யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சங்கரத்தையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zurich ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்ததாஸ் கந்தசாமி அவர்கள் 24-08-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராமன் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாரா அவர்களின் அன்பு கணவரும், ரமேஷ், சுபா, தோமஸ் ஆகியோரின் அன்பு தந்தையும், ரொஷான், நிரோ ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஷருள், ரோமியோ, வேலண்டினா, லெயோன் ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், காலம் சென்ற லக்ஷ்மி காந்தா, ஆறுமுகதாஸ், சாரா, லலிதா, வசந்தா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.